அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபி ஆட்சி அமைத்தால் அமைச்சர்களாகும் தமிழர்கள் யார்? 18வது மக்களவைத் தேர்தல் இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று வந்தாலும் தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நிறைவு பெற்றது. தேர்தல் முடிவுகள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் 400 இடங்களை கைப்பற்றும் என்றும் பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே 3வது முறையாக பதவி ஏற்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. வட இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அமோக செல்வாக்கு இருப்பதால் வட இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறி வருகிறார்கள். தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கர்நாடகாவில் மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது. இதனைத் தொடர்ந்து தெலுங்கானாவில் ஓரளவிற்கு வளர்ச்சியில் உள்ளது பாரதிய ஜனதா கட்சி. தமிழ்நாடு, கேரளாவில் சொல்லிக்கொள்ளும் அளவில் இல்லை என்றாலும் கூட இந்த முறை தமிழகத்தில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதனால் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க முயற்சி மேற்கொண்டது. அதிமுகவின் தலைமை இதற்கு இணங்கவில்லை. எனவே பாரதிய ஜனதா கட்சி தனது தலைமையிலேயே 4வது அணியை தமிழகத்தில் உருவாக்கியது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில congress கட்சி, அமமுக, ops அணி, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, ijk போன்ற கட்சிகள் இணைந்து போட்டியிட்டன. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் அதிகபட்சமாக தமிழகத்தில் 19 இடங்களில் இந்த முறை நேரடியாக போட்டியிட்டது. இதில் 2லிருந்து 6 இடங்களை கைப்பற்றி விடுவோம் என்று தொடர்ந்து கூறி வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு ஊடகங்களும் இதையே தெரிவித்து வருகின்றன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்றே கூறப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவில் போட்டியிட்ட ஒரு சில வேட்பாளர்கள் வேண்டுமானால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. அதிலும் குறிப்பாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ops அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மற்றபடி போட்டியிட்ட எந்த வேட்பாளரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக தருமபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸின் மனைவி, பசுமை தாயகத்தின் தலைவி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இங்கு வன்னியர் செறிந்து வாழக்கூடிய தொகுதி. அது மட்டும் அல்லாமல் 2014ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்த போது அங்கு வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறையும் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்று கூறி வந்தார்கள். ஒரு சில ஊடகங்களும் அதையே தெரிவித்து வந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தருமபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி 2வது இடத்திற்கு போட்டியிடும், திமுகவே இங்கு வெற்றி பெறும், இரண்டாவது இடத்தை தான் பாட்டாளி மக்கள் கட்சி பெறும் என்றும் கூறப்பட்டது. இதேபோன்று கோயம்புத்தூர் தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். கோயம்புத்தூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 19% வாக்குகள் இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 12% வாக்கு வங்கி அங்கு உள்ளது. எனவே இந்த முறை கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை வெற்றி பெற்று விடுவார் என்றும் கூறி வந்தார்கள். கோயம்புத்தூர் தொகுதியிலும் திமுகவே வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நீலகிரி தொகுதியில் மத்திய இணை அமைச்சரான l.murugan அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். நீலகிரி தொகுதியில் திமுக வெற்றி பெறும் என்று ஒரு சில ஊடகங்கள் கூறினாலும் கூட ஒரு சில ஊடகங்கள் இழுபறி நிலவுவதாக கூறி வருகிறது. தேனி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள அமமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு ttv Dinakaran அவர்கள் போட்டியிட்டார்கள். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் தேனி தொகுதியில் ttv Dinakaran வெற்றி பெறுவார் என்று கூறியிருந்தாலும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் திமுகவின் வேட்பாளரான தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் தொகுதியில் ops வெற்றி பெறுவார் என்று பார்த்தோம். இருப்பினும் அங்கு நவாஸ்கனி மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தியுள்ளார். கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரையிலும் பொன்.ராதாகிருஷ்ணன் 2014ஆம் ஆண்டே அதிமுக திமுகவை எதிர்த்து வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை திமுகவோடு congress கட்சி கூட்டணி அமைத்துள்ளதால் congress கட்சியின் சார்பில் அங்கு போட்டியிடக்கூடிய விஜய் வசந்த் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று தென் சென்னை தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், திருநெல்வேலி தொகுதியில் திருநெல்வேலி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான நயினார் நாகேந்திரன் அவர்களும் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டார்கள். இந்த இரு தொகுதிகளிலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி கிடைக்காது என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை இவர்கள் கூறும் 6 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால் ஏற்கனவே இணை அமைச்சராக உள்ள l.murugan அவர்கள் மீண்டும் மத்திய அமைச்சரவையில் அமைச்சர் பதவியை பெறுவார். இதேபோன்று கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரான அண்ணாமலை அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்ட தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் ஏற்கனவே தெலுங்கானா புதுச்சேரியினுடைய ஆளுநராக இருந்தவர். தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராகவும் பதவி வகித்தவர். அவருக்கும் மத்திய அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றால் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட்ட பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏற்கனவே மத்திய இணை அமைச்சராக இருந்தவர். எனவே அவருக்கும் மத்திய அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனை தவிர்த்து கூட்டணி கட்சிகளின் சார்பில் போட்டியிட்ட ijk கட்சியினுடைய தலைவரான பாரிவேந்தர், புதிய நீதி கட்சியின் தலைவரான ஏசி சண்முகம், சிவகங்கையில் போட்டியிட்ட தேவநாதன் யாதவ், தென்காசி தொகுதியில் போட்டியிட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவரான ஜான்பாண்டியன், ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட ops தேனி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட அமமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளரான ttv Dinakaran போன்றோர்களில் ஒருவருக்கு கண்டிப்பாக மத்திய அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும், இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட பசுமை தாயகத்தின் தலைவியான சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதில் குறிப்பாக சௌமியா அன்புமணி, ops, ttv Dinakaran என்ற மூவருக்கும் மத்திய அமைச்சரவையில் வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.